ரிவெஞ்சுனா இதுதான் என் பெஸ்ட் ரிவெஞ்சு. போன சீசன்ல சஞ்சீவ் கோயங்கோ KL ராகுலை எப்படி அவமானப்படுத்தினாரு, அந்த அவமானத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு நேற்று KL ராகுல் சஞ்சீவ் கோயங்கோக்கு எப்படி தரமான பதிலடி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் எல்லாருமே KL ராகுலை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று மேட்ச்சு டெல்லிக்கு முக்கியமான மேட்சாக இருந்துச்சோ இல்லையோ, KL ராகுலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்சாக இருந்துச்சுங்க. ஏன்னா என்னோட முன்னாள் டீமுக்கு எதிராக விளாடுறேன், இந்த மேட்ச்ல நான் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீரணும்னு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்தினாரு. இதனால நேற்று மேட்சை டெல்லி ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. நேற்று மேட்ச் முடிஞ்சோடனே என்ன ஆச்சு அப்படின்னா, LSG உரிமையாளரான சஞ்சீவ் கோயங்கோ வந்து KL ராகுலுக்கு கை கொடுத்தாருங்க. அதுக்கு KL ராகுலும் ஃபார்மாலிட்டிக்கு கை தானே கொடுக்குற, நானும் கை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சஞ்சீவ் கோயங்கோ KL ராகுல் கிட்ட ஏதோ பேச ட்ரை பண்ணாருங்க. அவரை கூப்பிட்டாரு. ஆனால் KL ராகுல் கொஞ்சம் கூட அதை கண்டுக்காம அவர் பாட்டுக்கு அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமாக போயிட்டாருங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ KL ராகுல் நேற்று கொடுத்த பதிலடியை பார்த்து தான் எல்லாருமே KL ராகுலை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன சீசனில் நடந்த சம்பவம் அப்படிங்க. ஏன்னா போன சீசனில் லக்னோக்காண்டி KL ராகுல் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்தாரு. டீமை நல்ல நிலைமைக்கு தான் வந்து கொண்டு போயிட்டு இருந்தாரு. ஆனால் ஒரு மேட்ச்ல லக்னோ தோத்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி லக்னோ உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கா என்ன தெரியுமா பண்ணாரு, அத்தனை கேமரா முன்னாடி KL ராகுலை கையை நீட்டி நீட்டி இப்படி திட்டிட்டு இருந்தாருங்க. பாவங்க, அந்த இடத்துல KL ராகுலை பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமா வந்துருந்துச்சு. மனுஷன் என்ன பண்ணாரு அப்படின்னா அப்படியே தலை குனிஞ்சிட்டு அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டே வந்திருந்தாரு. அந்த வீடியோ போன சீசன்ல பயங்கர வைரலாக வந்து சேராச்சு. அதுக்கப்புறம் வந்து லக்னோ KL ராகுலை வந்து கலட்டி விட்டாங்க. அப்புறம் டெல்லி வந்து KL ராகுலை வந்து எடுத்தாங்க. ஆனால் டெல்லிக்காண்டி KL ராகுல் இது வரைக்குமே ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காருங்க. இதே போன டெல்லி விசஸ் லக்னோ மேட்ச்ல தான் KL ராகுலுக்கு குழந்தை பிறந்தனால அந்த மேட்ச்ல விளையாட முடியாம போயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது மேட்ச்ல நான் விளையாடுறேன்ல, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்க அப்படின்னு நேற்று மேட்ச்ல ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து லக்னோ உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்கோவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை KL ராகுல் கொடுத்துட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா போன சீசன்ல அவர் பட்ட அவமானத்துக்கு இந்த சீசன்ல அவர் முன்னாடி நான் யாருன்னு காட்டியே தீர்வேன் அப்படின்னு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவரை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காரு. உண்மையிலே இப்போ சஞ்சீவ் கோயங்கோவுக்கு KL ராகுல் யார் அப்படின்றத வந்து புரிஞ்சிருக்கும். ஏன்னா மற்ற பிளேயர்ஸை திட்டிருந்தா கூட பரவாயில்ல, KL ராகுல் எவ்வளோ பெரிய சீனியர் பிளேயரு, அவரை ஒரு பிளேயர்னு கூட பார்க்காம அந்த அளவுக்கு ரொம்ப ஓவராக திட்டி வந்து சீன் போட்டார். ஆனால் இன்னைக்கு சஞ்சீவ் கோயங்கோ தாங்க அவமானப்பட்டு நிற்கிறாரு. KL ராகுலை பொறுத்த வரைக்கும் லக்னோக்கு மட்டும் பதிலடி கொடுக்கல, போன RCBக்கு எதிரான மேட்ச்ல டெல்லி சூப்பராக வின் பண்ணதுக்கப்புறம் KL ராகுல் என்ன தெரியுமா பண்ணாரு, என்னையவால RCB டீம்ல எடுக்கல, அப்படியே பேட்டை ஒரு சுற்றி சுற்றி என்னோட ஹோம் கிரவுண்ட் இது, நான் இங்கே நான் தான் அடிப்பேன் அப்படின்னு KL ராகுல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுவும் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆச்சுங்க. எல்லாருமே ஆர்சிபி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பேசாமல் KL ராகுலை எடுத்துருக்கலாம்ல, உங்களோட ஹோம் பிளேயரை போய் விட்டுட்டீங்களேப்பா அப்படின்னு ஆர்சிபியையும் நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எது எப்படியோ இந்த சீசனில் KL ராகுல் நான் பெஸ்ட்டு பிளேயர் தான்ப்பா அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மேட்ச்சில் KL ராகுல் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.